அனைவருக்கும் வணக்கம் தனுசு ராசிக்காரர்களுக்கு ஒரு நல்லதாவது நடந்துவிடாதா என எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய தனுசு ராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக அடுத்தடுத்து நிகழும் கிரக பயிற்சியால் நல்ல செய்தி கிடைக்கக்கூடிய இனிமையான தருணமாக அமைவதற்கான வாய்ப்பும் யோகமும் மார்ச் பதிமூன்றாம் தேதியிலிருந்து பத்தொன்பதாம் தேதி வரை எப்படி அமைகிறது என்று ஆராய்ந்து பார்க்கும்போது நிச்சயமாக மிகவும் வலுவாக இந்த தருணத்தில் செவ்வாய் ிய மூன்றாம் இடத்திற்குள் ஆட்சி பலம் பெற்ற சனியுடன் இணைந்து சஞ்சரிக்கப் போகிறார் பதினான்காம் தேதியிலிருந்து இது வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது ஆனால் அதே வேளையில் பதினான்காம் தேதியிலிருந்து சூரியன் மிக வலுவாக சுகஸ்தானத்தில் நுழைகிறாருங்க இப்படி நகை நிகழக்கூடிய கிரக பயிற்சியால் செய்தி நிச்சயமாக உண்டு என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த விஷயங்கள் அமைந்துள்ளன என்ற விரிவாக பார்க்கும் போது கிரக நிலைகளின் அமைப்பை மார்ச் பதிமூன்றாம் தேதியிலிருந்து பத்தொன்பதாம் தேதி வரை ஆராய்ந்து பார்க்கும்போது ஒரு நல்லதாது நடந்துவிடாதா என இயக்கத்தில் காத்து கொண்டிருப்பவர்களுக்கு நிச்சயமாக அடுத்தடுத்து நிகழும் கிரக பயிற்சியால் நல்ல செய்தி நிச்சயமாக உண்டு என்று சொல்லக்கூடிய வகையில் கிரகநிலைகளின் அமைப்பு எப்படி உள்ளது என்று ஆராய்ந்து பார்க்கும்போது இந்த மார்ச் மாதம் பதிமூன்றாம் தேதியிலிருந்து பத்தொன்பதாம் தேதி வரை கிரகநிலைகளின் அமைப்பில் மிகவும் வலுவாக ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய நடுநிலை தவறாத நீதி தவறாத நியாயஸ்தராக செயல்படக்கூடிய சனியுடன் கும்பராசியில் அவரது நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சுக்ரனும் சனிக்கு பகை கிரகமாக இருக்கக்கூடிய செவ்வாயும் இணைந்து சஞ்சரிப்பது நிச்சயமாக ஒரு நல்லதாவது நடந்து நடந்துவிடாதா என எதிர்பார்த்து காத்து கொண்டிருப்பவர்களுக்கு மாறுதலை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய ஒரு கிரக சஞ்சார அமைப்பாக இந்த மூன்று கிரகநிலைகள் கும்பராசியில் வலுவாக சஞ்சரிக்கக்கூடிய இந்த தருணத்தில் மாற்றத்தை சந்திப்பதற்கான வாய்ப்பு உருவாகிறது பதினான்காம் தேதியிலிருந்து செவ்வாய் கும்பராசியில் வலுவாக அமரப்போகிறார் இது ஓரளவிற்கு ஆதகமற்ற அமைப்புதான் என்றாலும் கூட ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய செவ்வாயுடன் தனியுடன் செவ்வாய் இணைவதால் நிச்சயமாக சின்ன சின்ன சங்கடங்களும் தடைகளும் ஏற்படும் ஏனென்றால் சனி செவ்வாயின் பார்வையால் சில எதிர்பாராத சங்கடங்களை சந்திப்பதற்கான ஒரு சூழ்நிலை உண்டு ஆனால் கோல்சார விதியின் அடிப்படையில் விதிவிலக்காக செவ்வாய் மற்றும் சுக்கரன் இணைந்திருக்கக்கூடிய இந்த வேளையில் சுக்கர மங்கள யோகமும் நிறைந்து கிடைக்கிறது எனவேதான் நீடன் இணைந்த செவ்வாயின் அமைப்பால் மிக பெரிய அளவில் பாதிப்பு ஏற்படாது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துவதோடு ஜீவனாதிபதி கர்மாதிபதியாக இருக்கக்கூடிய ஆயுள் காரகனாக இருக்கக்கூடிய சனியுடன் மங்களக்காரகனும் சுகாதிபதியாக சுகங்களை அள்ளித்தரக்கூடிய தன்னிகரற்றவராக சுக்கரனும் இணைந்து சஞ்சரிப்பது மேலும் கும்பராசியில் சஞ்சரிப்பது குதூகலமும் கொண்டாட்டமும் வாழ்வில் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பையும் யோகத்தையும் பல்வேறு வாரத்தில் கிடைக்க போகின்றன என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகின்றன ஆனால் சற்று விழிப்புணர்வுடன் செயல்பட வேண்டிய ஒரு தருணமாகவும் அமைந்திருக்கிறது ஆனதை விட மிக சிறப்பாக பதினான்காம் தேதியிலிருந்து மிக வலுவாக சூரியன் தனியை விட்டு விலகி சஞ்சரிக்கப் போகிறாருங்க இதுவும் மிகப்பெரிய அளவில் வரவேற்கத்தக்க ஒரு கிரகம் ஆறுதலாக பார்க்கப்படுகிறது தனது இருக்கக்கூடிய குருவின் வீடான வலுவாக அங்கு ஏற்கனவே ராகு மற்றும் வக்ரகதியில் முன் நீச்சம் பெற்று புதன் சஞ்சரிக்கிறாருங்க இந்த கிரக நிலைகளுடன் சூரியன் இணையக்கூடிய இந்த தருணம் என்பது புத ஆதித்ய யோகத்தை மிக வலுவாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறது கிரகங்களின் இயக்கத்தை பாதிக்கக்கூடிய வகையில் வாய்ந்த ராகுவுடன் முதன்மை கிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் இணைவதால் பல்வேறு வகையான அலைச்சல்கள் சிரமங்கள் நிச்சயமாக குறைவதற்கான ஒரு சூழ்நிலையும் புத ஆதித்ய யோகமும் சுக்கர மங்கள யோகமும் நிறைந்து கிடைக்கக்கூடிய இந்த தருணத்தில் ஒரு நல்லதாவது நடந்து விடாதா என எதிர்பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு அடுத்தடுத்து கிடைக்கக்கூடிய பல நல்ல நிகழ்வுகளாக பல விஷயங்களை மனதிற்கு நிறைவாக செய்வதற்கான யோகம் உண்டு ஏனென்றால் ஒன்பது கிரக நிலைகள்ல ஆறு கிரக நிலைகள் இரண்டே ராசி சஞ்சரிக்கின்றன சனி சுக்கரன் செவ்வாய் ஆகிய மூன்று கிரகநிலைகளும் கும்ப ராசியிலும் ராகு புதன் சூரியன் போன்ற கிரகநிலைகள் மீன ராசியிலும் வலுவாக சஞ்சரிப்பது நிச்சயமாக மாறுதலும் எதிர்பாராத ரெட்டிப்பு அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளையும் நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக இந்த வாரத்தை மாற்றுவதால் நிச்சயமாக நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல செய்தி உண்டு என்று சொல்லக்கூடிய வகையில் கிரகநிலைகள் வலுவாக சஞ்சரிக்கின்றன குரு தனது நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய செவ்வாயின் ஆட்சி வீடான மேசராசியில் மிகவும் வலுவாக சஞ்சரிக்கிறாருங்க குரு மிக சிறப்பாக சஞ்சரிப்பது நிச்சயமாக பல்வேறு வகையான தடைகளை விளக்கக்கூடிய ஒரு சிறந்த அமைப்பாக பார்க்கப்படுகிறது பல்வேறு வகையான பாதிப்புகள் விலகுவதோடு மட்டுமல்லாது நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய சுப நிகழ்வுகள் உள்ளிட்ட அனைத்து விதமான பணிகளையும் கனகச்சிதமாக கச்சிதமாக முடித்து கொடுப்பாருங்க குடும்பத்திற்கென நேரம் ஒதுக்க முடியவில்லையே என்று வருத்தப்பட்ட சூழ்நிலையில் நிச்சயமாக மாறுதலை சந்திப்பதற்கான வாய்ப்பு உருவாகிறது திட்டமிட்டபடி பல பணிகளை மிக சிறப்பாக செய்வதற்கான யோகத்தை குரு உறுதிப்படுத்திக் கொடுக்கிறாரு கேது அவரது சமபலம் பொருந்தியின் கண்ணிராசையில் அமர்ந்திருப்பதால் எதிர்மறையான சிந்தனைகள் கருத்துகள் போன்றவை மனதில் ஏற்படாமலும் பெரிய அளவிற்கு எதிர்மறையான சிந்தனைகளை மனதில் கொள்ளாமல் அனைத்து விதமான பணிகளையும் நேர்முறையான வழியில் சிந்தித்து எதிர்பாராத முன்னேற்றத்தை பெறுவதற்கான நல்ல பல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் ஏற்படுத்திக் கொடுக்கிறார் இது மட்டுமல்லாது சந்திரன் பெரும்பாலும் இந்த வாரத்தில் மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் வெற்றிருக்கிறாருங்க எனவே தான் இந்த வாரத்தில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல செய்தி நிச்சயமாக உங்களுக்கு இனிமையாக கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு என்பதை நவ கிரகங்களின் அமைப்பு தெளிவாகவும் துல்லியமாகவும் எடுத்து காட்டுகின்றன இது நிச்சயமாக வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாகவும் மேலும் கநிலைகளின் அமைப்பு காரணமாக சாதகமான விஷயங்களாகவும் சாதகமற்ற விஷயங்களாகவும் எவையெல்லாம் அமைந்துள்ளன என்று ஆராய்ந்து பார்க்கும் போது தனுசு ராசிக்காரர்களுக்கு மிகவும் சாதகமான சிறந்த அமைப்பாக பார்க்கப்படுவது ராசியின் அதிபதி மிகவும் வலுவாக பஞ்சமஸ்தானமாகிய ஐந்தாம் இடத்தில் அமர்ந்திருப்பதோடு மட்டுமல்லாது ஜென்ம ராசியையும் வலுவாக பார்க்கிறாருங்க எனவே எத்தனை தடைகள் வந்தாலும் அத்தனை தடைகளையும் தவிடுபடியாக்கி நல்ல முன்னேற்றத்தை நிறைந்து பெறுவதற்கான வாய்ப்பையும் யோகத்தையும் நிறைந்து கொடுத்து எனவே இந்த தருணத்தில் பஞ்சமஸ்தானத்தில் வீற்றிருக்கக்கூடிய ராசியின் அதிபதியின் அமைப்பு காரணமாக நல்ல செய்தி நிச்சயமாக கிட்டும் மட்டுமல்லாது மூன்றாம் இடம் தைரியத்தில் ஆட்சி பலம் பெற்று வலுவாக சனி அவருடன் அவரது நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சுக்கரன் இணைந்திருப்பதோடு மட்டுமல்லாது குருவின் நட்பு கிரகமான செவ்வாயும் இணைவதால் சுக்கர மங்கள யோகம் நிறைந்து கிடைக்கிறது கோல்சார விதியின் அடிப்படையில் இந்த இரண்டு கிரகநிலைகள் இணைவது சனியும் செவ்வாயும் இணைவது சாதகமற்ற ஒரு அமைப்பாக இருந்தாலும் தைரியஸ்தானம் என்பதால் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல முன்னேற்ற வாய்ப்புகள் உத்தியோகம் கலைத்துறை ரீதியான பணிகள் மிக சிறப்பாக கிடைக்கும் எதிர்பார்க்கக்கூடிய வேலை வாய்ப்பு உள்ளிட்ட பல சிறப்பான நன்மைகளை நிறைந்து பெறுவதற்கான யோகம் உண்டு புதிதாக வாகனம் வாங்குவதற்கான யோகமும் எதிர்பார்க்கின்ற சலுகைகள் நல்ல செய்தியாக கிடைப்பதற்கான வாய்ப்பும் நிறைந்த ஒரு தருணமாக அமைகிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகின்றன சந்திரனும் மிகவும் சாதகமாக சஞ்சரிப்பதால் திட்டமிட்ட பணிகள் அனைத்தையும் கன செய்து முடிக்கக்கூடிய யோகம் நிறைந்த ஒரு தருணமாக இந்த வாரம் அமைகிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிற அதே சமயம் சாதகமற்ற ஒரு அமைப்பாகவும் கவனத்துடன் செயல்பட வேண்டிய தருணமாக பார்க்கப்படுவது சுகஸ்தானத்தில் ராகு நிலை கொண்டிருக்கக்கூடிய இந்த வேளையில் அவருடன் சூரியனும் இணைந்திருப்பது நிச்சயமாக ஆரோக்கிய தொல்லைகளையும் அலைச்சலையும் சந்திப்பதற்கான வாய்ப்பிற்கு வித்திடுகிறது எனவே கூடுதல் கவனம் தேவை அது மட்டுமல்லாது நான்காம் இடமாகிய சுகஸ்தானத்தில் புதன் நீட்சம் பெற்றிருக்கிறார் எனவே உடல்நல ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனத்துடனும் விழிப்புடன் செயல்பட வேண்டும் தொழில் துறையின் அதிபதியாக இருக்கக்கூடிய சனி மூன்றில் மிக சிறந்த மகிழ்ச்சிகரமான தருணமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக பாரத்தில் செவ்வாய் அல்லது வெள்ளிக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள நவகிரக சன்னதி சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல பலன் நிறைந்து கிடைக்கும் உங்கள் வாழ்வில்